எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வெட்ட வழி அவ்வளோ அழகா இருக்குது. பக்கத்துல பீச் இருக்குது. இந்த இந்த இருக்கிறது கொக்கு தீவுன்ற எக்கோ பார்க்.
ஓ, அது கொக்குதீவில.
நாகப்பழம் கிடக்கு. இனிப்பா
அன்றைக்கு அந்த நியூஸ்ல போட்ட 1914ஆம் ஆண்டு என்ன விஷயம் திருப்பி புதுசா என்ன கல் வச்சு செய்ய போறாங்க லைட்டாக.
திரும்ப செய்ய போறாங்க. மரம் வளர்ந்துருக்கு. கத்தா மரம் தானே அது, பூண்ட மரம். இந்த கடற்கரை ஓரத்துல கத்தா மரம் எவ்வளவு பெரிய எவ்வளவு உயரமா வளர்ந்துருக்கு. ரெண்டு ரோட்டையும் குறுக்கால மூடி வளர்ந்துருக்கு. அதுதான் அது கொஞ்சம் பயம். தனியா வாராங்களுக்கு அந்த காலத்துல கொஞ்சம் நாளைக்கு முதல் வந்து கட்டி எத்தனை அடி உயரமா இது ஐயா? ஹாய் மக்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோ. நான் இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால், எங்களோட ஊர்ல இருந்து டவுனுக்கு வந்திருக்கேன். நான் டவுன் சொன்னால் மட்டக்களப்பை தான் சொல்கிறேன். நான் வந்த இடத்துல நண்பனையை மீட் பண்ணிட்டு போவோம்னு சொல்லி அந்த நண்பா ஒரு ஹாய்ன்னு சொல்லு. அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து எங்கே போக போகிறோம்டா, Lighthouse பார்க்க போகிறோம். அதே நேரம் சரியா இடத்துல பேர் தெரியல, முகத்துவாரம் கடற்கரைன்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன் நான். அப்போ அந்த இடத்துலையும் போய் பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் வளமையாக நாங்கள் வந்தோம்னு சொன்னால் அந்த இடத்துல போயிட்டு கொஞ்சம் நேரம் காய்ச்சிட்டு இருந்தோட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டை போகிறது. அப்போ இன்றைக்கு போயிட்டு அந்த இடத்துல என்னமா இருக்குன்னு சொல்லி காட்ட போகிறோம். அதே நேரம் லைட் ஹவுஸையும் காட்ட போகிறோம். Lighthouse வந்து நான் இங்கே டவுனில் படித்த நேரத்தில் ஏறி பார்த்தது. இப்போ வந்து ஏறி பார்க்குறது விடுறாங்களோ தெரியல. உண்மையாக அப்போ ஏறி பார்க்குற நேரத்தில் பீச் எல்லாம் படிவ தெரியும், சுற்றி நாங்கள் பார்க்குற நிறைய விடயங்களை. இப்போ அந்த Lighthouse எப்படி இருக்குன்னு சொல்லி காட்ட போகிறோம். அதே நேரம் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து லைட் ஹவுஸுக்கு போகிறதுக்கு இடையில இருக்கிற ஒரு இடம் தான். பாருங்கள், பின்னுக்கு ஒரு இது மீன் விற்கிற, அதாவது போட்டெல்லாம் பாருது. இந்த இடத்துல போட் நிறைய கட்டியிருக்கிறாங்க. அப்படியே வந்து காலையில் மீன் பிஸ்னஸ் பண்ணுற இடம் இது. அதையும் உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே போவோம்னு சொல்லிட்டார். அப்போ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், வீடியோ சுவாரஸ்யமாக வரும்னு சொல்லி நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பாருங்க, இதில் ஒரு அலியா போட் ஒன்று நிற்கிது. இந்த போட்டில் மீனுக்கு போவாங்க. மீனுக்கு போகிற நேரம் முகத்து வாரத்துக்குள்ளார போயிட்டு அவங்க போகிறவங்க. இந்த போட்டை பாருங்க, இதை நாங்கள் இப்போ கிட்டத்தில் காட்டுறோம் உங்களுக்கு. அதே நேரம் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு காபர் மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. இந்த இடத்துல நிறைய போட்டு நிற்கிது. இப்போ போட்டுக்கு போகிறதுக்கு அங்கே ஒழுங்குபடுத்தி கொண்டு இருக்கிறாங்க. காலையில் மீன் பிஸ்னஸுக்காக வந்து இங்கே மீன்களை எடுத்து பிஸ்னஸ் பண்ணுற இடம். நாங்கள் பார்த்தே இல்லை அப்படி. ஆனால் மீன் விற்கிறது உரிய மாதிரி தான் சின்ன ஒரு சந்தை மாதிரி தான் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அப்போ நான் உள்ளே போய் காட்டுறேன் அதையும். இங்கே பாருங்க, ரெண்டு பேர் கிடக்குறாங்க. எப்படி அப்படி சொல்லி எப்படி ஒரு காத்தியெல்லாம் கிடக்குறாங்க. இந்த இடத்துல மீன் தான் நிறைய மணக்கு. அதெல்லாம் மீன் பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருக்க மாட்டேன். ஆனால் இங்கே மீன் விற்கிற இடம் தானே இது. காலையில விற்கிறவங்க காலையில் 6 மணிக்கு என்ன நீங்கள் போட்டு போகிற நீங்களா இல்லை சும்மா பார்க்க வந்துருக்கீங்க? ஆ சரி, காலையில் 6 மணி எத்தனை மணி வரையும் போகும்? 8 மணி வரையும் போகும் என்ன? சரி, ஓகே. இது எந்த இடம் என்ன இது? முகத்துவாரம் என்ன? இப்படியே போயிட மாட்டேன்னு சொன்னால் சவுக்கடியால் போய் ஒரு பீச் ஒன்று வரும் தானே அங்கே, என்ன தலவாய் என்ற. சரியா, சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தலவாய் என்ற இடத்துக்கு போகிறோம். தலவாயில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அவிடத்தை தான் நாங்கள் போயிட்டு வளமையாக எல்லா விஷயத்தையும் பார்க்குறோம். இந்த பாருங்க, கடலுக்கு போய் கொண்டு இருக்கிறாங்க.
இப்போ நாங்கள் ரெண்டு மீனவங்க ரெண்டு பேரை பார்த்துருந்தோம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க மட்டி வடிச்சிட்டு போகிறாங்க. பார்க்க கூட நிறைய மட்டி வடிச்சிருந்தவங்க உள்ள இறங்கி அத்தாங்களை வடிக்கிறேன்னு சொன்னவங்க. அதை பாருங்க, போட்டில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. போய் கொண்டு இருக்கிறாங்க. தூண்டலுக்கு போகிறாங்க நினைக்கிறேன். தூண்டல் இருக்குது போட்டில். அப்போ நாங்கள் இப்போ போயிட்டு தலவாய் என்ற அந்த இடத்துல போயிட்டு தளவாய் பீச் ஓரம் இடத்துக்கு போயிட்டு நாங்கள் அதில் இருக்கிற தோணிகள் அதே போல் அந்த கடற்கரை சூழல் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்ட போகிறோம். இந்த இடத்த பாருங்கள். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் மிஸ் பண்ணாமல் இந்த இடத்தையும் வந்து பாருங்கள். இப்போ போகிற நேரம் நாங்கள் லைட் ஹவுஸையும் காட்டிட்டு போகலான்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க தொடர்ந்து போவோம். அந்த நண்பன் பைக் எடுத்துட்டான். பைக் எடுத்துட்டு போகிறோம். பாருங்க, நம்ம கொண்டு இருக்கிற பைக்கில் நிலைமையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த ஆக்சிடென்ட் பட்டதுக்கு பிறகுதான் இந்த நிலைமை இன்னும் திருத்தையும் இல்லை, அப்படியே கிடக்குது. மெதுவாக திருத்துவோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். மக்களே, நான் இப்போ சொன்னேன் தானே ரெண்டு பேர் மட்டி எடுத்தவங்கன்னு சொல்லி. இங்கே பாருங்க எவ்வளோ மட்டி எடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. எவ்வளோ ஒன்று பாருங்க. அந்த சின்ன மட்டி, பெரிய கவ்வாட்டி மட்டின்னு சொல்லி ஒன்று இருக்கு பெருசு மாதிரி, அது இல்லை, சின்ன சின்ன மட்டி இதுக்குள்ள இருக்குது. அவங்க கொஞ்சம் கொண்டு போயிட்டாங்க. பாருங்க எவ்வளோ மட்டி இப்போ எடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. இவ்வளவு மாத்துல இறங்கி அவங்க தோணியில போய் படிச்சு எடுத்தது தான். இப்போ வாங்க நம்ம லைட் ஹவுஸுக்கு போவோம். மக்களே, நாங்கள் இப்போ லைட் ஹவுஸுக்கு போக போகிறோம். சரியான வாகனம் ரொம்ப நாளே ஒரு லைட் ஹவுஸுக்கு போகிறேன். நான் முதல் ஏஎல் படிக்கிற டைமில் அப்பப்போ சில வேலையில வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு ஒரு பார்த்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போவோம். பாருங்க, நல்ல ஒரு டிஜேயோட போட்டு போகிறோம். அப்படி போகிறான்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு, சரியான மழை கொஞ்சம் நேரத்துக்கு தான் வந்தது. சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு விட்டு விட்டு துரத்தி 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 பேசி கடைசியாக அவனுக்கு வந்தது பிறகு கூட பேசிட்டு பாப்போம் வாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு வேற விட்டாங்கன்னு சொன்னால் அந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுவேன்னா வேற விடுறாங்களோ தெரியாது. பாருங்க, 1913ஆம் ஆண்டு கட்டிக்கிறேன். இந்த முன் வியூவை பாருங்க, இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் போயிடும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் முன்னுக்கு என்ட்ரன்ஸ் வலை ஒன்று கட்டிக்கிறாங்க. அதுக்கு பின்னுக்கு லைட் ஹவுஸ் இருக்குது. இப்போ நாங்கள் அவடத்தை போய் பார்ப்போம் முள்ளுக்குள்ளே. இப்போ நாங்கள் உங்களுக்கு இடத்த முன்னுக்கு காட்டிட்டு போகிறேன். மக்களே, இப்போ உள்ளே போகிறோம். லைட் ஹவுஸை பற்றி நிறைய விஷயம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இதில் போட் இந்த என்ட்ரன்ஸில் போட்டிருக்கிறாங்க 1913ஆம் ஆண்டுன்னு சொல்லி. அப்போ அப்பா கட்டியிருப்பாங்களோ தெரியல. இங்கே இப்போ ஆரம்பத்தில் வர போல தூரமாக இருந்தது. இப்போ லைட் ஹவுஸ் பெயிண்ட் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே வேற விட மாட்டாங்க போல. பார்ப்போம், கிட்ட நிட்டாடிட்டு பார்ப்போம். பைக்கை கொண்டு உள்ள வச்சுட்டு வருவோம். பைக் வைக்கிறதுக்கு பார்க்கிங்கோ தெரியல, என்ன பார்க்கிங்கோ தெரியல. இந்த பாப்போம், நம்ம போடுவோம், பிரச்சனை இல்லை. கட்டணம் செலுத்தப்பட வேணுமாம். சரி, உள்ள போட்டுட்டு நாங்கள் இதையும் காட்டிட்டு உங்களுக்கு போவோம். சரியா மேனன்? நாங்கள் பைக்கை பார்க் பண்ணிட்டோம். இடத்துல முன்னுக்கு போட்டிங் போகிறதுக்கு வந்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. வாகனங்களை பார்க் பண்ணுறதுக்கு கட்டணம் அறவிடப்படும் என்று போட்டிருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இப்போ முதல்ல இடத்துல நான் இதை காட்டிட்டு அங்கே போய் லைட் ஹவுஸை காட்டுறேன்.
போட்டிங் போகிறேன்னு சொன்னால் காசு கொடுத்து போகலாம். நாங்கள் இப்போ போட்டிங் போகல, எங்களுக்கு ஏற்கனவே போன அனுபவம் இருக்கிறதுனால போகல. வீட்டில் ஏறிட்டு வந்தோம்னு சொன்னால் பாருங்க போட் அப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியா அம்மா தகடடிச்சு உள்ள செட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கடலுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. முகத்துவாரத்தால் போவாங்க. அந்த முகத்துவாரத்தால் போய் தான் போகிறது. இந்த அதில் ஒரு தீவு ஒன்று இருக்குது, சின்ன தீவு ஒன்று. அந்த தீவத்தை நாங்கள் கொக்கு தீவு என்று சொல்லி சொல்லுவாங்க. இதுக்குள்ளே சில்ட்ரன் பார்க்க இருக்குது. அந்த ஓய்வு நேரத்தை கழிக்கிறதுக்காக வந்து இதுக்குள்ளே போவாங்க. இந்த போட்டில் போய்த்தான் போக வேணும். பிற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொன்னால் வாரப்போ நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் அதை போயிட்டு வாங்க. உள்ளே நாங்கள் போயிருக்கிறோம். நல்ல ஒரு இடம். லைட் ஹவுஸுக்குள்ளே போயிடாதாம், பெர்மிஷன் கேட்டு தான் போக வேணுமா? அப்போ நான் வெளியில் நின்று காட்டுறேன். ஆனால் பெர்மிஷன் கேட்க வேணுமெண்டா எங்கே கேட்க வேணுமென்று தெரியல. அப்புறம் கேட்குற மாதிரி இங்கே ஒரு காணல. கதவை மூடவும் அனுமதி பெற்று உள்ளே வரவும் மட்டும் இருக்குது. ஆனால் உள்ளே ஏறி பார்க்குறது விடுவாங்களான்னு தெரியலை. கேட்டெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் ஏறலை. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்த வேறு வேலைன்றதுனால கேட்டு ஏறலை. ஆனால் வந்தால் உள்ளே ஏறலாமா இல்லையான்னு கேட்டு சொல்கிறேன் பாருங்க. அங்கே ஒரு சில்ட்ரமாக இருக்குது, பார்த்துட்டு அந்த சில்ட்ரமாக பார்த்துட்டு போ. நான் ஆட்டை கேட்குறேன் தெரியலையே, அதான் பிரச்சனை. க்ரௌடை காணல. லீவு நாளில் க்ரௌட் வரும்னு நினைக்கிறேன். சூழலியல் ரீதிக்கான மக்கள் கூட கிழக்கு மாகாணம். ஐயா லைட் ஹவுஸ் ஏறி பார்க்கலாமா? இப்போ ஏறி பார்க்குறதா? ஏறி பார்க்க விடுற இல்லையா? இப்போ அவங்க எம்சிலாங்க, இப்போ அவங்க எம்சியாக தான் பொறுப்பெடுத்துருக்காங்க. மிச்சம் காணுமே. உள்ள திருத்து, உள்ளுக்குள்ள அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் திருத்திருக்க. ஆ ஆ
அதோட
ஆ ஏறி பார்க்கறதுக்கு எல்லாம் டிக்கெட் போட்டு அப்படி ஒன்றும் செய்தவங்கள ஒன்றும் செய்யலை. ஆ ஆ ஆ ஆ லைட்டெல்லாம் வேலையுமா? இப்போ வேலை இப்போ கிட்டத்தில் பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்கண்ணே. ஓமோ எவ்வளோ காலம் இப்போ எடுத்து அடிச்சு?
பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்துச்சு.
ஓ அதுக்கு முன்னாடி.
அதுக்கு முதல் டக்ளஸ் இருக்க இப்போ டக்ளஸ் இல்லை.
ஓ ஓ ஓ நான் முதல் சின்ன எல்லாம் வந்திருக்கிறேன். நான் ஏறி பார்த்துருக்கேன். அப்போ இந்த
அது வந்து நம்ம தொண்டமான் அவர் இப்போ இதாக இருந்தார் ஆளுநர்.
தொண்டமான ஓ ஆளுநர் இருந்த.
அந்த டைம்ல அவர் நமக்கு அதுல அந்த கல்லு இருக்கு.
ஆ ஆ உள்ளே போயில, உள்ளே போகணும்.
போயிடலாம்.
திறந்து போகலாமா உள்ளே? ஆ ஆ இது வந்து நீங்கள் இந்த மூட்டு இது என்னது போட்டிங் பண்ணுறாங்களுக்கா? நீங்கள் போட்டிங் பண்ணுறது என்ன? எவ்வளோ போட்டிங் பண்ணுறது சொன்னா அந்த இருக்குண்ணே. இந்த போட்டிங் பண்ணுறதுக்கு இருக்குது. இப்போ அதில் ப்ரைஸ் எவ்வளோ அந்த போட்டிங்காக பார்ப்போம்.
இது வந்து 1800 ரூபாய்க்கு எக்கோ பார்க்கு போகிறது.
இந்த இந்த இருக்கிறது கொக்கு தீவுன்ற எக்கோ பார்க்.
ஓ, அது கொக்குத்தீவில் எக்கோ பார்க்.
எக்கோ பார்க் என்ன சொல்கிறேன்?
ஓ, அதை சொல்கிற எக்கோ பார்க்.
ஆ ஆ
இது வந்து இந்த பீச்சுக்கு போகிறது. பீச்சும் எக்கோ பார்க் பாருன்னா 3000 ரூபா.
ஆ ஆ
இப்படி ஒரு ரவுண்ட் பண்ணி இதுதான் அந்த போன ஐலண்டா கொக்குத்தீவு வர்றது. அது அப்படியே தீவை சுற்றி அப்படியே வந்து மூணு இறங்கி எக்கோ பார்க் வந்தால் 5000 ரூபா.
ஆ ஆ எக்கோ பார்க்குக்கு 1500 ரூபா.
500. பீச்சுக்கு போகிறதா 3000, மூணு 3000, 5000.
முகத்துவாரம் பீச்சுக்கு 3000, போன் ஐலாண்டு சொன்னால் 5000, போட்டிங்க்கு.
இது வந்து வெட்டிக்காக்கி கல்லடி ரெண்டு புது பாலம், பழைய பாலம் போட்டு வெட்டிக்குள்ள கேட் அப்படியே பூங்கா, காந்தி பூங்கா ஃபுல் ரவுண்ட் பண்ணிவிட்டா 10,000.
ஆ ஆ ஃபுல்லாக சுற்றி வர கல்லடி பிரிட்ஜு, அதே போல் கல்லடி பிரிட்ஜு 9000.
9,000, 9,000,
அந்த கல்லடி பிரிட்ஜை சுற்றி வர்றது. வெட்டிக்குளம் கேட் அப்படியே ஃபுல்லாக சுற்றி வரேன்னு சொன்னால் 10,000 ரூபா.
10,000.
10,000 ஒவ்வொரு நாளும் போய் வரலாம் வாங்க.
ஓ, காலையில் 8 மணிக்கு.
எத்தனை பேருக்கு என்றாலும் அல்ல,
8 பேர், 8 பேர் இல்லை, 8 பேர் இல்லை, 8 பேர் போகலாம். அதை விட ஒரு ஆள் 2 பேர் கூட போகலாம். 10 பேர் முடியும் போகலாம்.
ஒரு ஆள் ரெண்டு பேரும் கூட போக அதற்கும் 10,000.
ஓ, ஒரு ஆளுக்கு இல்லை, ஒரு போட்டுக்கு.
ம். இல்லை, ஒரு போட்டுக்கு அவ்வளோ சேர்த்து.
ஓ, 8 பேர் 10 பேர்.
ஒவ்வொரு நாளும் அப்படி உங்களுக்கு என்ன மாதிரி வருமா? வரும் இது போட்டிங் மாதிரி இருக்கும்.
ஓ, வரும், போட்டுக்கு வரும்.
இது நீங்கள் எம்சியால் செய்கிறீங்களா?
அந்த போட்டு பிளைட்
அதால் செய்கிறீங்க.
அதுக்கு நாலு போட்டு எந்த டைம்ல வந்தாலும் போட்டு தருவாங்க.
கிளப்பால் செய்கிறீங்க. ஆ
பூவெல்லாம்
ஆ ம் சரி ஐயா, உள்ளே போயிட்டு நாங்கள்.
பாக்கலி திறந்துடுமா?
ஓ, திறந்து விடுங்க. நாங்கள் வந்து சும்மா பார்த்துட்டு போவோம்னு சொல்லி தான் வந்தது. பட் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சோல தானே உண்மையாக தான். ஏன்னா கனகாலம் வந்தது. இப்போ கிட்டத்தட்ட 2013ஆம் ஆண்டு இங்கே பக்கம் வந்து ஏறி பார்த்து எல்லாம் 2013ஆம் ஆண்டு. அப்போ வந்து கொஞ்சம் உள்ள கூட அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பழுதா போயிருந்தது.
படியெல்லாம் அடிச்சுதான்.
அதான் நீட்டாக செஞ்சாச்சு. என்ன அப்போ எம்சிஆக்கள் வந்து டிக்கெட் போட்டு கொடுக்கலாம் பார்க்குறதுக்கு ஆக்களுக்கு, ஏறி பார்க்குறதுக்கு. என்ன ஒரு குறிப்பிட்ட ஆக்களை வச்சு உள்ள மேலே ஒரு ஆள் இருக்கிற மாதிரி செட் பண்ணா.
இருபது 7 2024 இது ஆளுநர்
இது இந்த இருக்கிற பில்டிங்கை கனெக்ட் பண்ணுறதுக்கு தான். அதில் அவர் வருவார். ஆனால் நீட்டாக செஞ்சிருக்கிறாங்க உண்மையா. பாருங்க இவ்வளோ அழகாக செஞ்சிருக்காருன்னு சொல்லி.
அழகா.
முதல் வந்து இப்படி ஒரு செட்டப்பே இல்லை இந்த இடத்துல. இப்போ அவ்வளவுக்கு கட்டி எத்தனை அடி உயரமா இது ஐயா? 116 அடி. அண்ணாந்து பார்த்தா தலையே கிரி வருது. ஆனால் நாங்கள் ஏறி இருக்கிறோம் இதில். ஏறி ஏறாவது ஆறாவது ஏறி இருந்தீங்கன்னா காமெண்ட்.
1914 ரூபாய் இது 13.
எந்த பாலம் ஐயா?
அந்த இந்தியா இந்தியா இந்த பாலம் பாம்பன் பாலம் அன்றைக்கு காய்ச்சார்.
ஓ, பாம்பன் பாலம் வந்து செய்தது எப்ப?
அன்றைக்கு அந்த நியூஸில் போட 1914ஆம் ஆண்டு என்ன விஷயம் இப்போ திருப்பி புது என்ன கல் வச்சு செய்யப்படான்னு செஞ்சாங்க.
திரும்ப செய்ய போறாங்க. ஆ ஆ 13.
அப்போ இது 1913. அப்போ 60 வருஷத்துக்கு பிறகு அதை செஞ்சாங்க.
ஆமா, சத்தியமா தெரியாது உண்மையா.
அது அந்த நியூஸில் தள்ளி வைக்கிறாங்க.
பாம்பன் பாலம், இந்தியாவில் இருக்கிற பாம்பன் பாலம் செய்து 1914, அதுக்கு முதல் பெட்டிக்குள்ள கேட் இந்த Lighthouse செஞ்சிருக்கிறாங்க.
14.
இது கட்டின ஒல்லாந்தர் தான் கட்டியிருக்கிறாங்க, ஒல்லாந்தர் கட்டியிருக்கிறாங்க பாருங்க. அவங்கள தான் இருக்க உண்மையா.
அதை திருப்பி என்ன வச்சு புனரமைக்க போறாங்க.
அந்த பாலத்தை புனரமைக்க போறாங்கன்னா அப்ப அதை செய்யற மூலமா தான் இதையும் புனரமைச்சிட்டாங்களோ தெரியல உண்மையா.
இது வந்து மீனவருக்கு முக்கியம்.
மீனவருக்கு முக்கியம் உண்மையா. அது ஒரு மாதிரி இப்படி அண்ணாந்து வாங்க கூட தலை சுத்துற மாதிரி இருக்குது.
அதனால தான் அவங்க மீனவருக்கு இது
சூப்பரா இருக்குது.
இந்த குடும்ப வேலை தெரியும்.
குடும்பி மலை, ஓ தெரியும் தெரியும்.
ஓ, இருந்து பார்த்தா அப்படியே இருந்து பார்த்தா குடும்ப வேலை தெரியும்.
ஓ முகத்துவாரம் இருந்து சகலம் ஃபுல்லா வெட்டிக்குள்ள சுத்தி பாக்குற மாதிரி இருக்குது. தரமான ஒரு இது உண்டு, நல்லா இருக்குது. அப்போ வந்தீங்கன்னு சொன்ன மக்களே நீங்களும் பாருங்க, கண்டிப்பா வந்து பார்த்துட்டு போங்க. மட்டக்களப்புல ஓ சுற்றுலாத்துறையை வளர்த்தெடுக்க வரும்.
வந்து போங்க மட்டக்களப்புல மனிதர்கள்
நான் நிறைய தடவை வந்து ஏறி அந்த 2015 ஓ வந்து ஏறி பார்க்கலாம்.
வந்து
கண்டிப்பா சொல்லுங்க, எம்சியில சொல்லுங்க, இதை திறந்து மக்கள் பாவனைக்கு விட சொல்லி.
போட் ரைட் அது
ஆறு
சுற்றுலா டூரிஸ்ட் போட்
டூரிஸ்ட் போர்டு அதுதான் நாம வந்து நாங்களும் ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி தந்துட்டு போறோம். அதே மாதிரி மற்ற கலையும் செய்ய சொன்னீங்க, செய்வாங்க.
நான் செய்வாங்க.
செஞ்சா நல்லா இருக்கும், வந்து பார்த்துட்டு போவாங்க. அங்கால பார்க்கும் வந்து அவங்க நடிச்சுக்கிறாங்க எம்சி ஆக தானே கிளப் ஆகல என்ன. அப்போ அதையும் உள்ள பாபா என்ன கிளப் ஐயா?
Lighthouse sports club,
Lighthouse sports club என்ன என்னென்ன இது ஸ்போர்ட்ஸ் செய்கிறவங்க?
cricket, football,
ஆ ஆ
cricket, football.
பாருங்க, ஓய்வு நேரத்தை எப்படி வந்துட்டு கழிச்சிட்டு போறாங்கன்னு பாருங்க. எப்படி வந்து போகலாம் எல்லாருமே. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு வசதியா இருக்கு கிட்ட வந்து போறது, தூரம் இருக்கிறார்களும் வந்து பார்த்துட்டு போறேன். ஸோ இப்போ வந்து ஓம் ஐயா, நன்றி ஐயா. அப்போ நாங்கள் வந்து உள்ள கூட வந்து பாக்கு இருக்குது, அந்த பாக்கையும் உங்களுக்கு காட்டிட்டு போகிறேன். சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து பின்னேரத்தில் விளையாடுறதுக்கு இந்த இடத்துல வந்து பயன்படுத்துவாங்க நினைக்கிறேன். சின்ன சர்க்கஸ், அதே மாதிரி குதிரையில் செஞ்சு டைனோசர் மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் காசு கொடுத்து போகாமல் சின்ன பிள்ளைகளை கூட்டி வந்து இந்த இடத்துல என்ன செய்யலாம், விளையாடுறதுக்கு விடலாம். அதே நேரம் அங்கே பஸ் ரூம் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ இதெல்லாம் செஞ்சு அதையும் பாருங்க, உடைச்சி வச்சிருக்கிறாங்க நிறைய பேர். நம்மளாக்கள் வந்து உண்மையாக இதை வழியாக பேணி பாதுகாத்து பயனுள்ள முறத்தில் போகணும் மட்டும் இல்லை, அதை உடைச்சி துண்டு துணியாக்கி இங்கே பாருங்க, உண்டிலாத எப்படி செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லி எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன வேலை இந்த பாரு, இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? பல ஒரு வச்சு கொண்டிருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சின்ன பிள்ளைகளை ஏறி விளையாட விட்டால் அவங்களோட கால் கையெல்லாம் வந்து அந்த வளர்ச்சியோட எலும்போட ஸ்ட்ரென்த்து கூடும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது என்னத்துக்குரிய தெரியல. இதுவும் ஏறி விளையாடுறதுக்கு தான். சின்ன பிள்ளைகளுக்கு ஃபோனை கொடுக்காம இப்படியான விஷயங்களை வந்து ஈடுபடுத்துகிற நேரம் பிள்ளைகள அந்த மைண்ட் நல்ல உற்சாகமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அப்படி இருக்குது.
அதில் ஸ்ப்ரிங்கில் வச்சு அந்த ஊஞ்சல் ஆடுற மாதிரி சின்ன ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாடுற மாதிரி அப்படியான விஷயம் இருக்குது. இதில் ஏறி காட்டல சின்ன பிள்ளைகள் ஏறுன்றதுனால. நாங்கள் வந்து கொண்டிருக்க கூட ஒரு ஃபேமிலி வந்திருந்தவங்க அவங்க வந்து பர்த்டே ஷூட்டுக்காக வேண்டி அவடத்துல இருக்கிற எக்கோ பார்க்குக்கு போகிறாங்க. நான் இப்போ கொக்கு தீவுன்னு சொன்னேன்னா கொக்கு தீவு இல்லது எக்கோ பார்க்குன்னு தான் சொல்கிறாங்க. அந்த எக்கோ பார்க்குக்கு போகிறதுக்கு 1500 ரூபா டிக்கெட். அவங்க போகிறாங்க இப்போ ஷூட் எடுப்போம்னு சொல்லி. வந்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் ஷூட்டுக்காக போகலாம். உள்ள நல்ல லொக்கேஷன்கள் இருக்குது, சும்மா போய் பார்க்கலாம். நீங்கள் நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் கண்டிப்பாக வந்து உள்ளே போய் காட்டுறோம். நாங்கள் கிட்ட போய் காட்டலாம் அவங்கள. இப்போ நாங்கள் எங்கண்ட போகிறோம்? Lighthouse இருந்து தளவாய் கடற்கரை அங்கே முன்னு கொஞ்சம் தள்ளி இருக்குது, அந்த இடத்துக்கு தான் போகிறோம். அந்த இடத்துக்கு போகிற வழியில் சவுக்கு மர தோட்டம் அப்படி நிறைய இருக்குது. அந்த இடத்துல வெட்டிங் ஷூட், அதே போல் பர்த்டே ஷூட், அதில் அப்படியான நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் வந்து செய்வாங்க. அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னென்னு சொன்னால் அந்த சவுக்கு தோட்டம் அப்படி வளர்ந்துருக்கு. ரெண்டு வீதியில் அப்படியே ரெண்டு பக்கத்தையும் மூடி அழகாக வளர்ந்துருக்கு. அதால் அந்த இடத்த வந்து இப்படியான விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க. இப்போ நான் போக்குல காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் இந்த இடத்துல இந்த சவுக்கு மரம் இந்த ஏரியாவுக்கு கொஞ்சம் முதல் சொல்லுவாங்க, கொஞ்சம் இந்த திருடு களவெடுக்கிறது அப்படியான சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கிறதுன்னு சொல்லுவாங்க, பயமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து நிறைய மக்கள் இந்த இடத்துல புழக்கம் இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து போகிறாங்க. அதால் இப்போ கொஞ்சம் பயம் குறையும்னு நினைக்கிறேன். அண்மையில் வந்தப்போ கூட இந்த சவுக்குள்ள ஒரு ஆள் செத்து கிடந்து நான் நேரில் பார்த்து நான் போய் அவர் வந்து விஷம் அருந்தி செத்து கிடந்திருந்தார். அப்போ அப்படியான விஷயங்களை பார்க்குற நேரம் தான் இந்த இடத்துக்கு வரப்ப பயமாக இருக்கிறது. அப்போ நான் இப்போ அந்த இடத்த காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஜோக்கிங் வந்து கொண்டிருக்கிறார் ஒரு ஆள், ஜொக்கிங் ஸ்லோ ஜொக்கிங் வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ சொன்ன மாதிரி ஷூட் நடந்து கொண்டிருக்காங்க. உண்மையா வெட்டிங் ஷூட் நடந்து கொண்டிருக்குது. சவுக்கு மரத்தை பாருங்க, அப்படியே பாருங்க, இது காட்டி கொண்டு எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்க. ரெண்டு ரோட்டையும் குறுக்கால மூடி வளர்ந்துருக்கு. அதுதான் அந்த காட்சிக்கு தான் அவங்க வந்து ஷூட் எடுக்கிறது இந்த இடத்துல. பாருங்க எப்படி இருக்குது. அப்படியே வந்து ரெண்டு கொடியை பைக்கை வச்சுட்டு ஷூட் போட்டோ ஷூட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க போட்டில். அந்த இடத்துல ரெண்டு காருக்கும் ஒரு வேனும் கிடக்கு, மினி வேன் கிடக்குது. மீன் பிடிக்கிற டைம்ல தான் இந்த இடத்துல வருவாங்க. நிற்கிற பொருளையும் காணல, ஒரு சிலர் மட்டும் நிற்கிறாங்க. இது பாடி வீடு தானே? என்ன பாடியா?
இது என்ன நாவப்பழம் ஆஞ்சிருக்கீங்களா? கொண்டாப்பா, நாவப்பழம் கிடக்கு. இங்கே பாருங்க, நாவப்பழம் கரைக்கடையில் நல்ல நாவப்பழம் கிடக்கு. இனிப்பா. இங்கே பாருங்க, நல்ல பெரிய பெரிய பழம். எவ்வளோ பெரிய பழம்டாப்பா, நல்லா இருக்குது. நிறைய பழம் கிடக்குது. சரி, போக்குல பார்ப்போம். பீச்சில் வந்து இருந்துட்டோம். அப்போ சின்ன சோட்டி சோட்டி இருக்குது. இந்த மாதிரி இப்போ சாப்பிடுது கொஞ்சம் வந்து இருந்துட்டு நிறைய கதைக்கறிக்கு கதைச்சிட்டு அதுக்கு பிறகு அப்படியே அந்த தோணி எல்லாத்தையும் காட்டுறேன் நான். அப்போ கொஞ்சம் நேரத்தால் மீட் பண்ணுறேன் உங்களை. வந்து தூண்டல் தோணிக்கு போகிற தோணி. ஸோ இந்த தோணி அவத்தையும் காட்டிட்டு நான் வீடியோ எண்ட் பண்ணி கொள்வோம் மட்டும் தான். இந்த தோணி சின்ன தோணி, அதனால் இதை பெரிய ஆள்கடை, அதாவது கரவலை இழுக்கிறதுக்கு இந்த தோணி கொண்டு போகல. இது வேறு தோணி கரவலை இழுக்கிறதுக்கு கொண்டு போகிறது, அது அங்கால கிடக்குது. இதோட வீடியோவை எண்ட் பண்ணி கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்து, இதுக்கு பிறகு எங்கள் சேனலில் இன்னும் நிறைய வீடியோக்கள் இருக்குது, அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.